இந்த பிசாசு என்ன பண்றான் தெரியுமா? தேவனுடைய பிள்ளைகளை மட்டும்தான் டார்கெட் பண்றான். யார் விசுவாசத்துல நிக்கிறாங்களோ, யாரு தேவனுடைய பிள்ளைகளா நிக்கிறாங்களோ, யார் வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளா இருக்கிறாங்களோ, யார் மேல தேவன் அபிஷேகம் வச்சிருக்கிறாரோ அவங்கள மட்டும்தான் பிசாசு போராடுவான். உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களை பாருங்களேன், ஒரு பிரச்சனையும் இருக்காது. அட்லீஸ்ட் உங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு பாட்டி இருக்குல்ல, அதை நல்லா பாரு, காலையில் எந்திரிக்கும், பல்லு விளக்கும், சாப்பிடும், தூங்கும், அது ஜாலியாக இருக்கும், ஒரு பிரச்சனை. ஆனால் நமக்கு பார்த்தா காலையில் வயிறு வலியோட எந்திரிப்போம், அடுத்து வேலைக்கு ட்ரை பண்ணுவோம், அங்கே போவோம், இங்கே போவோம். யோசித்து பாருங்க. இந்த பிசாசு யார் விசுவாசத்துல நிக்கிறாங்கிறத பார்த்து அவங்க விசுவாசத்தை குலைக்கிற மாதிரியே, குலைக்கிறதுனா நாய் குலைக்கிறது இல்லை, அது கெடுத்து போடுற மாதிரியே அவன் உங்களை மட்டும் டார்கெட் பண்ணி வந்துட்டே இருப்பான். யாருக்கு தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரோ அந்த வாக்குத்தத்தத்தை அவங்க இழந்து போகும் பண்ணும்படியாக, அந்த வாக்குத்தத்தத்தை அவங்க பெற்றுக்கொள்ள விடாதபடி, அந்த வாக்குத்தத்தத்தை அவங்க சுதந்திரித்துக் கொள்ள விடாதபடி போராடிக்கிட்டே இருப்பான். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளுகிறதுக்காக தான் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், கலங்க வேண்டாம். சரி, நம்மளை கலங்கடிப்பவன் தான் சத்துரு. உபாகமம் 1வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்கலாம். தேவனாய கர்த்தர் உனக்கு முன்பதாக எதை வச்சிருக்கிறாரு? நல்லா பேசினா தான் நான் பிரசங்கம் பண்ணுவேன். என்ன தேசம்? ஆசீர்வாதமான தேசம். இப்ப ஆண்டவர் உங்களுக்கு முன்னாடி என்ன வச்சிருக்கிறாரு? யாருக்குமே என்ன வச்சிருக்காருன்னு தெரியலையா? உங்களுக்கு முன்னாடி என்ன வச்சிருக்கிறாரு, எனக்கு முன்னாடி உங்களை வச்சிருக்காருன்னு சொல்லி சமாளிக்க கூடாது. உங்களுக்கு முன்னாடி என்ன வச்சிருக்கிறாருன்னா, இப்போ உங்களுக்கு முன்பதாக இருக்கிற தேசம் அவங்களுக்கு முன்னாடியா இருந்துச்சு, போய் சுதந்திரித்துக் கொள்வதற்காக சொல்றார். பிரபு, உனக்கு முன்னாடி என்னப்பா இருக்கு? அது தெரிஞ்சாதான் நான் ஏன் இப்படி திரியிறேங்கிறான் அவன். உனக்கு முன்னாடி என்ன இருக்கு? வாக்குத்தத்தம் இருக்குடா. தேவன் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதம் இருக்கு, தேவன் வைத்திருக்கிற அந்த மேன்மை இருக்குது. அதை நீங்க போய் சுதந்திரித்துக் கொள்ளணும். நீங்க உட்கார்ந்து இருக்கும்போது வாக்குத்தத்தம் உங்களை தேடி வராது. கானான் தேசம் உங்களை தேடி வராதப்பா. கானான் தேசத்தை நீ தான் தேடி போகணும். அதுவும் போற வழியிலெல்லாம் உனக்கு கிளீனாகவும் இருக்காது. செங்கடல் இருக்கும், வனாந்தரம் இருக்கும், பாலைவனம் இருக்கும். அதுவும் சின்ன பாலைவனம் அல்ல, பெரிய பாலைவனம். சர்ப்பங்கள் வரும், போராட்டங்கள் வரும், மாறா வரும். இந்த தேசத்தை நீ சுதந்திரித்துக் கொள்ளணும்னா இதெல்லாம் தாண்டி போகிறதுனால தான் கர்த்தர் இங்க சொல்றாரு, அதை சுதந்திரித்துக் கொள், பயப்படாமலும் கலங்காமலும் இரு. அல்லேலூயா.